வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, Diwakar-க்கு வானம் சார்பாக ஒரு Fans Meet நடத்துகிறாங்க. அது மதுரை, சென்னை அப்படிங்கிறாங்க. மதுரையில் எப்போ, சென்னையில் எப்போலாம் தெரியல. ஆனால் ஒரு பெரிய Fans Meet நடத்துகிறாங்க. ஆயிரக்கணக்கானோர் வரப்போகிறாங்கன்னு திவாகர் ரசிகர்கள் அப்படியே ஆனந்த கூத்தாடுகிறார்கள் அப்படின்னு பார்க்க முடி முடிஞ்சுது. அதே போல் ஒரு ஆறு ஏழு பேர் ஸ்டார்ட் மியூசிக் கம்மிங் சண்டே வருது ப்ரோக்ராம். அதில் திவ்யா, வினோத், சபரி, vikkals vikram, அரோரா, வேற யார், வியானா, நிறைய பேர் வராங்க. யார் யார் வராங்க அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். Welcome welcome Dinesh Madhesh, வாங்க, welcome. So இந்த இடத்துல வந்து ஒரு புரிதலோட சில விஷயங்களை பிக் பாஸ் டீம் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் டீம் பண்ணதெல்லாம் போதும், வாங்க என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காரில் ஏறுறாங்க அந்த ஆடில் எல்லாரும். அதை மறுபடியும் கார் டாஸ்கா அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு இல்லையா, அதுதான் அது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு? நமக்குன்னு ஒரு டாபிக் ஏதாவது கிடைக்குது இல்லை? Diwakar-க்கு ஃபேன்ஸ் மீட்டா, எங்கே, எப்படி, எப்போ அப்படின்னு கேட்டால் எனக்கும் தெரியாதுங்க. ஃபேன்ஸ் மீட்டில் இடம்லாம் போடல, ஒரே ஒரு இது மட்டும்தான் இருக்குது, இமேஜ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த இமேஜை வச்சுட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த இமேஜை நான் இங்கே லைவ்லேயே போட்டுடுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் புரியும்ல. இங்கே இதை காணோம். Diwakar, where is Diwakar? காலில் போட்டுருந்தேன். Vaanam fans meet. Okay, Vaanam fans மீட்டுன்னு போட்டால் அதை காணோம். ம் ஓகே, வருதான்னு பார்க்கலாம். Welcome welcome Pragatheeswaran. சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு, சூப்பருங்க. பிக் பாஸ் கொண்டாட்டம் தான் வருது. அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த இதை காணோம், கையில் காணோம். வந்ததுன்னா எடுத்து தரேன். நான் இங்கே இதில் கூட அனுப்பிச்சேனே வாட்ஸ்அப்பில். ம் ஸோ திவாகரோட ஃபேன்ஸ் மீட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் மியூசிக்கில் இந்த வாரம் ஒரு ஏழு எட்டு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வராங்க. பட் பிக் பாஸ் கொண்டாட்டம் எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. பார்க்கலாம். ஒருவேளை பிரியா பிரியங்கா ஆடில் வந்தாலும் சரி பிக் பாஸ் கொண்டாட்டம் தான் போல் இருக்கு அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஸ்டார்ட் மியூசிக் கமிங் சண்டே வராங்க போல இருக்கு. ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம தி இவர் திவாகர் கிட்ட என்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்க அவரோட ஃபேன்ஸ் மீட்டில்? திவ்யா கிட்ட நான் திவ்யா பொண்ணு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவார், அடிதான் வாங்க போகிறார் அங்கே போய். அதுக்கப்புறம் வினோத்துக்கு எனக்கும் செட்டு செட்டு சரிப்பட்டு வரல, அவரெல்லாம் வந்து என்னால் தான் வந்து ப்ரொமோட் ஆனார், நான் இல்லைன்னா அவரெல்லாம் வந்தே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அதே போல் பார்வதி கம்ருதீன்லாம் கலந்துப்பாங்களா? ஏன்னா அவருக்கு நெருங்கிய நண்பர்களாச்சே.
பார்வதி வந்து திவாகரோட ஃபேன்ஸ் மீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. பட் அது எனக்கு தெரிஞ்சு வரலாம், பார்வதி வரலாம். ஏன்னா பார்வதியை வந்து நான் சிஸ்டராகவே பார்க்கலன்ட்டார் ஒரு இதில். ஆமாம், ஃபேட்மேன் ஃபேர்வெல் பார்ட்டி பார்த்தீங்களா? இல்லைங்க பார்க்கல. யார் யார் கலந்துக்கிட்டாங்க அது நான் கேள்விப்பட்டேன். பட் யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு தெரில. யார் யார் கலந்துக்கிட்டாங்க சொல்லுங்க. நம்ம என்னையும் கூப்பிட்டுருப்பாரு, என்னை கூடவே இல்லை பாருங்க, நானும் கேட்குறேன். நான் அவர் முதல்ல மீட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, மீட் பண்ணிவிடுவோம். நான் அவரை மீட் பண்ணால் நம்ம நிறைய கான்டாக்ட்ஸ் எடுக்க முடியும். கண்டிப்பாக பண்ணிவிடுவோம் வந்துடுவேன். ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள், அந்த சம்பவங்களுக்கு நடுவில் ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது பிக் பாஸ் டீமோட sorry Bigg Boss contestant season நைனில் இருக்கிற கண்டஸ்டன்ஸோட எதிர்காலம் என்னவா இருக்க போகுது. இப்போ Watermelon Diwakar க்குலாம் அஞ்சாறு படம் புக் ஆயிடுச்சுன்னாங்க. யூடியூப்ல அவர் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்காரா? ஓகே ஓகே, நான் பார்க்குறேங்க பார்க்குறேன். நம்ம நாளை கூட பேசுவோம். ஹாய், welcome welcome Rasool, வாங்க. திவாகருக்கு அஞ்சாறு படம் புக் ஆயிருக்கு. அதே போல் நம்ம இவர் பேருனா நம்ம சாண்ட்ரா ஹஸ்பண்ட், அவருக்கு ரெண்டு மூணு படம் புக் ஆயிருக்கு. நம்ம கலைக்கு ரெண்டு மூணு படம் புக் ஆயிருக்குன்னு சொல்றாரு. கலையெல்லாம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ம். அதே போல் வினோத்துக்கும் சில பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு ப்ரொடியூசரே வந்து பிஹைண்ட் வுட்ஸ்லேயே நேராக பேசினார். அவர் பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர், அவர் அவர் வந்து பேசினார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அப்படி எல்லாருமே ஒரு மாதிரி செட்டப் ஆயிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இந்த சீசன்ல ஓரளவுக்கு நிறைய பேர் நல்ல சான்சஸ் கிடைக்குது. இன்க்ளூடிங் சபரி கூட ஏதோ சான்ஸ் கிடைச்சிருக்குன்னாங்க. திவ்யாவுக்கு ஏதோ பைப் லைன்ல இருக்கு, ஆனால் அவங்களுக்கு இன்னும் not yet confirmed. ஆனால் திவ்யா ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க இப்போதைக்கு, லைஃப் என்ஜாய் பண்றாங்க. டீமோட சென்னையில தான் இருக்காங்க, சென்னையில தான் இருக்காங்க போல இருக்கு. ஆமாம், நேற்று நான் எங்கேயும் தெரிலன்னு சொன்ன உடனே ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, ஏ என்னங்க திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க, எங்க இருக்காங்கன்னு தெரிலன்னு ஒரு கமெண்ட் போ பேசுறீங்க அப்படின்றாரு. என்னையா அது, எதை பேசினாலும் குத்தாங்கிறீங்களப்பாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏய் சூர்யா வாங்க சூர்யா, நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. இப்படியே போனா பிரவீன் காந்தி ஃபேன்ஸ் மீட்டு இவரும் வச்சிருவார் போல. ஆமாங்க, ஆனா சபரிக்கு ஃபேன்ஸ் மீட் நடக்கலைங்க இன்னும். சபரிக்கு இல்லையே, திவாகர் கூட பண்ணிட்டாங்க, ஏன் சபரிக்கு பண்ணலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் தான் போகும்போதே மா மாலை மரியாதையோட ஒரு சேனல்ல பண்ணிட்டாரு. பிரதீபா, அவன் பேர் பிரகாஷா, பிரகாஷ் சேனல்ல பண்ணிட்டாரு. ஒருவேளை அதோட முடிச்சிட்டாரோ இல்லையே, பிஹைண்ட் டோ இல்லை கலாட்டாவோ யாரோ ஒருத்தர் பண்ணணும் இல்லை, ஏன் பண்ணலன்னு தெரியல. சபரிக்கு பண்ணா கூட்டம் வராத முடிவு பண்ணிட்டாங்களா, என்ன காரணம்னு தெரியல. விக்கல்ஸுக்கே பண்ணிட்டாங்களே பிஹைண்ட் விட்டு. ரன்னருக்கு ஃபேன்ஸ் மீட் இல்லை ஏங்க, சௌந்தர்யாவுக்கு போன வருஷம் பண்ணாங்க, நான் போயிருந்தேங்க. ரன்னருக்கு ஃபேன்ஸ் மீட் இல்லைன்றீங்க பகுதி பிரகதீஸ்வரன். இதுக்கு முன்னாடி சீசன்ல செவன்ல மணிக்கு ஃபேன்ஸ் மீட்டு பெங்களூர்ல. என்னங்க நீங்க சொல்றீங்க ரன்னருக்குலாம் ஃபேன்ஸ் மீட் இல்லைன்ட்டு? சீசன் சிக்ஸ்ல விக்ரமன்.
சீசன் சிக்ஸில் விக்ரமனுக்கு நடந்துச்சு, அதுவும் ரெண்டு தடவை நடந்துச்சு விக்ரமனுக்குலாம். சபரிக்கு கண்டென்ட் இல்லைங்கிறீங்களா? இல்லை, அதெல்லாம் ஏதாவது ஒன்று வச்சுப்பாங்க கோபி. என்ன கோபி, சபரிக்கு டேட் கிடைக்கலையா அந்த மீ மீனிங்ல சொன்னேங்கிறீங்களா? ஓகே, அதெல்லாம் சமாளிக்கிறீங்க. பட் அவருக்கும் பண்ணணும் இல்லை, ஒரு மாலை மரியாதையோட ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை, இப்படிலாம் பண்ணக்கூடாது. பட் பிபி கொண்டாட்டம் வந்து ஓரளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் எல்லாருக்கும் பண்ணுவாங்க. சபை இவருக்கு, வினோத்துக்கு, சபரிக்கு, இவங்களுக்கு, திவ்யாவுக்கு, விக்கல் சிக்கரமெல்லாம் பண்ணுவாங்க. டாப் ஃபைவ்க்கு பண்ணுவாங்க கண்டிப்பாக. மாலை மரியாதைலாம் பண்ணுவாங்க. ஏன்னா நான் போன தடவை பார்த்துருக்கேன்ல, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகே, இது அப்படிதான் போகும். ஆனால் திவாகருக்கெல்லாம் Fans Meet அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா திவாகர் நான் முதல் அஞ்சு வாரம் நான் நம்பர் ஒன்ல இருந்தேன் தெரியுமா ஓட்டிங்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நான் கூட காலைல ஒரு ரெக்கார்ட் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ கரெக்டு தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் கெட்டு போனீங்க? பெண்கள்கிட்ட கிண்டல் பண்ணி பேசுறது, அப்புறம் உன்னை பொண்ணு பார்க்க வரேன்னு பேசுறது, அப்புறம் அவங்கள போய் ஹக் பண்ணுறது, அவங்க முடியை மோந்து பார்க்கறது, இதனாலே உன்னை தூக்கி வெளில போட்டாங்க மக்கள். அதாவதுங்க எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டு. கேமரா முன்னாடி போய் பேசி பேசி கேமராவே திருப்பி விட்டாங்க. கடைசி வாரத்தில் ஏழாவது வாரமா எட்டாவது வாரத்தில் வெளில போனார்ல, கேமராவே திருப்பிட்டாங்க. அப்படியே மூஞ்சியா மாறி போச்சு அவருக்கு. ஆமா, அந்த ஒரு பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அது. எஸ், அதான் சார் எல்லாருக்கும் வச்சுட்டாங்க, சபரிக்கு வைக்கலையே, ஒரு வேளை இனிஷியேட் பண்ணலையா? இல்லை இருக்கும், ஆனால் ஏதோ காரணம் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக வைப்பாங்க, யாராவது ஒருத்தர் வைப்பாங்க பாருங்க. யாரும் வைக்கலாம், நம்ம வச்சிடலாம் விடுங்க. நம்ம வச்சா திவ்யா கூப்பிட்டுலாம், வினோதை கூப்பிட்டுடலாம், விக்கல் சீக்கிரம் கூப்பிட்டுடலாம், கனியை கூப்பிட்டுடலாம், எல்லாரையும் கூப்பிட்டுடலாங்க. ம் நம்ம திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எப்படி சபரிக்கு Fans Meet இருக்குதுன்றீங்களா? சேனல் பேரில் வச்சிட வேண்டியதுதான். பிஹைண்ட் எல்லாருக்குமா சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நம்மளும் கேட்க வேண்டியதுதான் இல்லை? ஓகே, பாப்போம், ட்ரை பண்ணுவோம். பிரகாஷ் ஒரு நண்பர் யூடியூபர் இருக்கார், அவர் பிடிச்சா அவருக்கு கான்டாக்ட் கிடச்சிருங்க. சபரிகிட்ட நான் போன வருஷம் பிக் பாஸ் பண்ண இருந்தால் நிறைய நேரம் பேசிட்டு இருந்தேன். அவர் நம்பர் வாங்கலை நான், அப்போ வாங்கி தான் நல்லா இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டேன். ம் ஓகே, வேறு எதுவும் பெருசாக கண்டென்ட் இல்லை. கண்டென்ட் இல்லைனாலும் உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷமாவது பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஆக்சுவலாக டிசி விலாகோட Fans Meet, நம்ம Fans Meet வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ இந்த இருபது மார்ச் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு சில வேலைகளில் பிஸி, ரோட்டரி கான்ஃபரன்ஸ் அது இது. நாளைக்கு கூட நான் நாலுலேருந்து மூணு நாள் ஊரில் இல்லை, அடுத்த வாரம் ஊரில் இல்லை, அதுக்கு அடுத்த வாரம் சாட்டர்டே சண்டே ஊரில் இல்லை, இப்படியே போயிட்டுருக்கு நம்ம பொழப்பு. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக டிசி விலாக் சார்ந்த சென்னை சென்னைக்கு அருகாமையில் உள்ள எல்லோரையும் ஃபேமிலியோட கூப்பிடலான்னு ஐடியாவில் இருக்கும். எத்தனை ஒரு பத்து ஃபேமிலி வந்தால் கூட போதும், இருபது முப்பது பேர் ஆயிரும் இல்லை, அதை வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஃபேட்மேன் ஃபேர்வெல் பார்ட்டியில் எல்லாரும் பாரு ஃபேன்ஸாக இருக்காங்க. கேட்டால் அந்த பாரு தான் ஷோ கொண்டு போச்சு ரெட் கார்டு, அப்புறம் ஷோ பார்க்கல. ஒரு அம்மா ஆனால் நல்லா பேசுகிறாங்க. நான் இதெல்லாம் அதாவது ஃபேட்மேனை பற்றி நான் ஏதாவது சொல்ல போய் அவர் என்கிட்ட திருப்பி என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டேப்பான்னு சொல்லக்கூடாது இல்லை. அதனால் நோ கமெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் அவர்கிட்ட நேராக பேசிக்கிறேன் அதை. ஆமாம், கண்டிப்பாக அவரை மீட் பண்ணுவேன். நான் என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவரை மீட் பண்ணுவேன். நிறைய விஷயங்கள் அவரோட வேலை இருக்குது, அதனால் no comments. Sabari fans meet February ஃபோர்டீன்த்துன்னு ஒரு ஐ சா இன் யூடியூபா? ஓ, இல்லை யூடியூப்ல இல்லைங்க. அப்படின்னா நேரம் இன்றைக்கி என்ன தேதி? இன்னைக்கு பன்னெண்டுங்க. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் பறந்துருக்குமே, ஒன்றும் பறக்கலையே. இங்கே ட்விட்டர்லாம் கூட வந்திருக்குமே, வரலையே இது வரைக்கும். அந்த மாதிரி இது இருக்க மாதிரி தெரியலையே. பிரீதா பொன்ராஜ் இது வரைக்கும் அப்படி இருக்க மாதிரி தெரியலையேங்க. இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ட்விட்டர் ஸ்பேஸில் வரார் சார் சபரியா? ஓ ஓகே, ட்விட்டர் ஸ்பேஸ்லாம் ஓகேங்க. பட் Fans Meet ஒன்று நடத்தணும்ல. ஒரு இல்லை, எல்லாரும் முடிச்சதுக்கப்புறம் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வைக்கிறாரு. அவர் தானே டிசைட் பண்ணோம், வேற யாரும் டிசைட் பண்ணுறது? யாரும் கேட்டிருப்பாங்க, அவர் டேட் கொடுத்துருக்க மாட்டாருன்னு தோணுது. எல்லாரும் முடிக்கட்டும், நம்ம மொத்தமாக வச்சுக்கலாம்னு நினச்சிருக்காரு. சபரி ஸ்பேஸில் பேச போறாருன்னு சொன்னாங்களா? Okay okay. But என்னைக்கு என்னைக்கு தினேஷ் மாதேஷ்? பேரை சொல்றதார யோசிச்சு சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஓகே ஓகே, புரிஞ்சவங்க பிஸ்தா. சொல்லுங்க தினேஷ். ஸ்பேஸில் பேசுகிறேன், நம்ம போய் பேசிடுவோம். என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் போய் பேசுகிறேன். ஆனால் உன்னை கழுவி கழுவி ஊற்றுனா சப சபரி வேறு வழி இல்லை. ஆனால் என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்பேன். கண்டிப்பாக ஒரு ஞாபகம் இருக்காதுன்னு நினைப்பேன். நான் தான் ஆ ஆமாம் சார் கேட்டிங்கல்ல அப்படின்பார். அப்புறம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பண்ணல. பிப்ரவரி ஃபோர்டீன் தான் சபரி ட்விட்டரில் வராரா? ஐயோ, அன்னைக்குன்னு பார்த்து நான் ஊரில் இல்லையே, மைசூர் போகிறேனே. ஏன் அங்கேருந்து ட்விட்டரில் ட்ரை பண்ணுவோம், அதனால என்ன இருக்கு பார்ப்போம். ஓகே, நல்ல விஷயம்தான். ம், ஏதோ ஒன்று பண்ணுறாருல அது. அதுக்கப்புறம் Fans Meet வைப்பாங்க அப்போ. ஏன்னா ட்விட்டரில் மக்கள் கேட்பாங்க, கண்டிப்பாக Fans Meet வைக்கிறேன்னு சொல்லுவார். பேசல, நானும் ட்ரை பண்ணுறேன். தினேஷ் மாதேஷ் லிங்க் வந்ததுன்னா எனக்கு லிங்க் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. நான் வெளியூரில் இருக்கிறதால ஃபாலோ பண்ண முடியாது. வந்ததுன்னா அப்படி நான் உள்ள போய் பேசிடுறேன். சபரி ஃபேன்ஸ் நிறைய பேர் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கலாம் விடுங்க. Yes, welcome welcome Hemalatha ma'am, வாங்க. சாப்பிட்டீங்களா? அன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டேன்ல. ஆமாம், ஏன்னா அது நான் ஒன்பதரைக்கே ஆரம்பித்தேன் சேனல் டூவில். அங்கே நல்ல க்ரௌடு வருது, அங்கே நூறு பேருக்கு மேலே வந்துடுறாங்க. நான் எலெக்ஷன் வரப்போகுது இல்லை.
அங்கே பயங்கரமாக போயிட்டு இருக்கு வியூஸ் எல்லாம். எட்டாயிரம் வியூஸ் பத்தாயிரம் வியூஸ் போயிட்டு இருக்கு. ஓகே சார், கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன் link. Thank you thank you. எனக்கு அதாவது பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து ரொம்ப, அதாவது ஒன்று என்னன்னா நீங்கள் இருபது மணி நேரம்லாம் உட்காரணும், அது ஒன்று தான் எனக்கு பழகி போச்சு. நான் என்னது இவர் ராமச்சந்திரன்லாம் பேச்சுக்கு ஆள் இருந்தால் நான் இருப்பேன், தனியாலாம் நம்மளால உட்கார முடியாது. மக்கள் யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா உட்காந்துட்டு இருப்பேன் டுவெண்ட்டி ஹவர்ஸ். காலை எட்டு மணிக்கு போய் ரீச் ஆயிரும். டிஃபனை சாப்பிட்டு உட்காந்துனா பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பிப்பானுங்க எப்படியும். ஆனால் எட்டு மணிக்கு வரலன்னா நான் உள்ளே விட மாட்டேன்ப்பா. இவங்களாம் அவங்க பேர் என்ன, உள்ளே இருக்கிற ஸ்டாஃபு நிறைய பேரை தெரியும். ஆனால் போயிட்டு உட்காந்திங்கன்னா பயங்கர போர் அடிக்குங்க. இந்த பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு எல்லாம் ஒரே டான்ஸ் கீன்ஸ் எல்லாம் போட்டு கண்டென்ட்லாம் ஆறு மணிக்கு தான் ஆரம்பிப்பானுங்க. நைட்டு மூணு மணிக்கு நாலு மணிக்கு முடியும். போதும் போதும்னு ஆயிரும். இவங்க லட்சுமி மேடம்லாம் வேறு என்ன கேட்பாங்க. ம் பாரு கம்ருதீன் கொடைக்கானல் போயிருக்காங்களாம், பார்த்தீங்களா கிளிப்ஸ்? அது வேறயா? ரைட்டு, அண்ணா என்ஜாய் பண்றாரு கம்ருதீன். இந்த கம்ருதீனை தான் நம்ம சேனலுக்கு முத முதல்ல கூப்பிடலான் இருக்கேன். கம்ருதீனை கூப்பிடலான்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்க? கை கூ கை தூக்குங்க. கம்ருதீனை நம்ம சேனலுக்கு கூப்பிடலாமா வேண்டாமா? நான் நிறைய திட்டியிருக்கேன், சப்போர்ட்டும் பண்ணியிருக்கேன். கம்ருதீன் எனக்கு தனியாக பிடிக்கும், பாரு கம்ருதீன் எனக்கு பிடிக்காது. நான் அதை கூட சொல்லிட்டேன், ஓப்பனாகவே சொல்லிட்டேன். கம்ருதீனை நம்ம சேனலுக்கு கூப்பிடலாமா வேண்டாமா? நான் கம்யூனிட்டி போஸ்ட் வேணா போடுறேன், எவ்வளோ பேர் பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்ம சேனலுக்கு யாரை யாரை கூப்பிடலாம்? அதில் சபரி, வினோத், திவ்யா, கமருதீன் நாலு பேர் பேர் போட பாருங்க. ஹேமலதா மேம் கை தூக்குறாங்க. திவ்யா கூட பேசிட்டு இருங்க, டைம் பாஸ் ஆகிடும். அப்படியா? ஆமாம் ஆமாம், நான் அதெல்லாம் பேசுவேன், எல்லாரோடையும் பேசுவேன். அதில் என்ன இருக்கு? நான் மாயா பூர்ணிமா கிட்டே பேசினேங்க சீசன் செவன். எனக்கு பிடிக்காத ரெண்டு கண்டஸ்டன்ஸ் அவங்க, அவங்ககிட்டே நான் பேசினேன். இவள்கிட்ட பேசுமா நான் இப்போ இவ பூர்ணிமா கிட்டலாம் நம்ம இவ ரத்தீஷ் வந்திருந்தாரு. ரத்தீஷை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினேன். நம்ம டெய்லி உங்க வீட்டுக்கு சாப்பிட வந்துடுறாரு போல அப்படின்ட்டு. ஆமாம், ஒரு ஃபேனுக்கு டெய்லி சாப்பாடுலாம் போடுறீங்களாமே அப்படின்லாம் கிண்டல் பண்ணிட்டு. நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன் லைவுக்கு கம்பு வந்தாவா? ஆ வாங்க வாங்க வாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம், ட்ரை பண்ணுறேன். கம்ருதீன் கான்டாக்ட்ஸ் இருக்கு, கூப்பிடலாமா வேணாமாங்கிற ஒரு ஹெசிடேஷன், வேற ஒன்றும் இல்லை. ஓ அஞ்சுக்கு பாருங்க, சூப்பர் சூப்பர். உங்களுக்காகவே கூப்பிட்டுலாம் கொடுங்க, உங்களுக்காக இது கூட பண்ணாட்டி எப்படி? இல்லை, அவருக்கு நிறைய அந்த மக்களோட கான்டாக்ட்ஸ் எதிர்பார்க்குறாரு, மக்களோட சப்போர்ட் அவர் எதிர்பார்க்குறாரு கமருதீன். நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இருந்தாலும் பார்ப்போம். ஸோ அவருக்கு ஒரு பூஸ்டாக இருக்குமே இல்லையா? பண்ணிடலாம் விடுங்க.
அவர் ஆனால் அதை கடந்து ஈஸியாக கடந்து போயிட்டார். அது ஒரு பெரிய விஷயம். அவருடைய அதாவது நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் எப்படி இருக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம யாரும் பேச போறது இல்லை. பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த விஷயங்களை நம்ம விமர்சனமும் பண்ணியிருக்கோம். அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே இருக்கு. பார்வதியோட சேர்ந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் அமையுங்கிறத நான் அவருடைய நெருங்கிய நண்பர்கிட்டே சொன்னேன். கம்பூரோட நெருங்கிய நண்பர்கிட்டே சொன்னேன். Let it be, அவ்வளோதான். இப்போ இதுதான் நடக்கணும்னு இருந்தால் யாரும் என்ன பண்ண முடியும்? நடந்து விட்டது. ஆக்சுவலாக கமருதீன் டீம் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் சில விஷயங்கள் சொன்னேன், பட் அது நடக்கலை. அதனால அதை நான் அப்படியே விட்டேன். பார்ப்போம், நல்லது நடந்தால் சரி, யாரா யாருக்கா இருந்தாலும். என்ன சொல்றீங்க? கரெக்டு தானே? பட் எனக்கு வந்து அவர் கமருதீன் வந்து தனியாக விளையாண்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், வினோதோட கூட சேர்ந்து விளையாண்டுருக்கலாம், வினோதோட பண்ணிருக்கலாம், நிறைய பேர் சபரியோட சேர்ந்து பண்ணிருக்கலாம். பார்வதி மட்டும் விட்டு நின்று இருந்தாப்புலன்னா டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக இருந்திருப்பாரு. ரெட் கார்டெலாம் வாங்கியே இருக்க மாட்டார். இந்த பொண்ணு பண்ண வேலை தான், பார்வதி பண்ண வேலை தான். அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். யாராவது பார்வதி ஃபேன்ஸ் தப்பாக எடுத்துட்டா கூட பரவாயில்ல, உண்மை அதுதானே, ஃபேக்டாக தானே. திவ்யா எவ்வளோ சொன்னாங்களே, திவ்யா கவலைப்பட்டது பிக் பாஸ் நல்ல பேர் கிடைத்து விட்டது. ஆமாமா, கண்டிப்பாங்க. இல்லை அது ஆக்சுவலாக அந்த அவங்க அவங்களோட இது என்னன்னா, இப்போ யாருமே எனக்கு நட்புவா இல்லைன்னு சொல்லி சொன்னதெல்லாம் உண்மை. ஏன்னா எல்லாருமே பின்னாடி பேசுனாங்க. ரம்யா ரம்யா இவரெல்லாம் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாங்க, ஆனால் பின்னாடி போய் பேசுனாங்க. சபரிக்கு சப்போர்ட் பண்றாங்க பின்னாடி போய். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் துரோகம் பண்ணாங்க தான் அவங்களுக்கு. உண்மைதான், உண்மைதாங்க. நிறைய டேலண்டடான பர்சன் சார் கமருதீன், மிஸ்யூஸ் பண்ணாம இருக்கணும். அதை தான் சொல்றேன். அதை நான் என்ன சொல்றேன், ஒன்று எது தப்பு எது சரிங்கிறத வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும் தினேஷ். அதுதான். அது அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமருதீன் புரிஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எங்கேயோ போகலாம். நான் கமருதீன் வந்து சப்போர்ட்டர் ஆக்சுவலா, எனக்கு பிடிக்கும் கமருதீன். அதான் சொன்னேன், பார்வதியோட சேர்ந்ததுனால நம்ம கமருதீன் கழட்டி விட்டோம். நான் உண்மையை சொன்னேன், ஃபேக்டை சொல்லிட்டேன். ஒரே ரீசன் அதுதான். அவர் பார்வதியை விட்டு மட்டும் தனியா வந்திருந்தாருன்னா டாப் த்ரீல வந்திருப்பார். அதுதான் அது அது அவருடைய மாபெரும் தவறு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் சொல்றது இல்லை. பட் என்னன்னா இப்போ அது அந்த ரெட் கார்டு எதனால வாங்கணுங்கிறத ரெக்ரெட் பண்ணவே இல்லை அவரு. அந்த வருத்தமும் எனக்கு இருக்கு, என்ன பண்றது. ஸோ அது அவரோட முடிவு, நம்ம அதுல தலையிட முடியாது இல்லை. நமக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தானே சொல்ல முடியும். கமருதீன் நம்ம சேனலுக்கு வருவாருங்கிறதுக்காக நான் சப்போர்ட் பண்ண அந்த இது அந்த விதத்துல சப்போர்ட் பண்ணி இருக்கிற உண்மை ஃபேக்டை நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். எப்படி நான் திவாகருக்கு ரெண்டாவது வாரமே சொன்னோம், திவாகர் வந்து பார்வதியோட இருந்தா கண்டிப்பா பார்வதி பார்வதி வந்து எலிமினேஷன் கேம் ஆடுவாங்க, அதுல வெளில போயிடுவார் அப்படின்னு. அதே மாதிரி வெளில போனார் அவர்.
அதே மாதிரி கமருதீனுக்கும் சொன்னேன் நான். அவரோட ஃப்ரெண்டுக்கிட்டே சொன்னேன் நான். எனக்கு நெருங்கிய நண்பர், நாங்கள் நாலஞ்சு வருஷமாக பழகுறோம். ஈவன் பிக் பாஸ்னால தான் அவர் எனக்கு தெரியும். அவர் வந்து நிறைய ரெக்கமெண்ட் பண்ணார். பட் என்னால் பண்ண முடியலங்கிற ஒரு விஷயம் சொல்ல வேண்டியதாக போச்சு. ஆனால் என்ன அப்படின்னா, பார்வதி விட்டு விலகினாரா நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க, ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு சொன்னேன். நான் இது வரைக்கும் சொல்லலை, பட் இங்கே ஓப்பனாக சொல்கிறேன். அது அதுதான் நம்ம அது அதனால தான் பண்ண முடியாமல் போச்சு. நல்ல பையன், நல்லா வரணும். எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். ஓகே, நாளைக்கு அஞ்சு மணிக்கு ட்ரெயின் கிளம்பணும் நானும். ஸோ எல்லோருக்கும் பாய் சொல்லிக்கிறேன். நாளைக்கு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு அநேகமாக வீடியோஸ் இருக்காது. சண்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சண்டே வந்து வந்துடும், எட்டு மணிக்கு வந்துடுவேன். வந்தான்னா டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட வந்து உட்காந்துருவேன். அதனால் சண்டே அன்னைக்கு பார்க்கலாம். இப்போ நாளைக்கு நாளைக்கு இருக்காது. பட் அந்த சிங்கிங் செஷன் மட்டும் இருக்கும். நான் பாட மாட்டேன், பட் மக்கள் பாடுவாங்க. அந்த அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம சண்டே அன்னைக்கு பார்க்கலாம். சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா, அதான் கமருதீன் இருக்கு. ஆமாம், உண்மைதான் உண்மைதான். நிஜமாவே ரொம்ப வருத்தமாக இருக்கு. சரி இருக்கட்டும், அது அவர் அவர் புரிஞ்சுக்கல இன்னும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னும் வருத்தமாக தான் இருக்கு. Let it be, அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும். ஒரு சிலரோட வாழ்க்கை இப்படித்தான் செல்ல வேண்டும் என்றால் நீங்களும் நானும் மிஸ் முடிவு பண்ண முடியாது. லைவ் மிஸ் பண்ணுவீங்களா? Okay okay. இல்லை அது என்னன்னா, ஒரு மீட்டிங் போகிறோம், அங்கே ஒம்பது பத்து பதினோரு மணி கூட ஆகலாம். நான் திருப்பி வந்து பண்ண முடியாது. ஆமாம், சிவா கிட்ட சொல்லலாம். நான் சிவா கிட்ட சொல்கிறேன். அவர் ரெண்டு நாளைக்கு அவர் ஓட்டு ஓட்டுவார். ஆமாம், பண்ண சொல்கிறேன் பண்ண சொல்கிறேன். நிச்சயமா நிச்சயமா. நான் அவர் சிவா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கே முடிஞ்சால் இல்லை நாளைக்கு நான் பேசிடுறேன். நல்ல வேலை நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க. அவர் சிவா என்னன்னா தனியாக பேச மாட்டார். அவங்களுக்கு அன்பு கார்த்திக்லாம் வரணும். ஆமாம், எல்லாத்துக்குமே பேசல, எல்லாருக்கும் ஒரு மெசேஜை போட்டுறேன். எல்லாருக்குமே ஒரு மெசேஜை போட்டு பண்ணி நாளைக்கு நாளைக்கு பண்ணட்டும். மீண்டும் நம்ம வந்து சண்டே அன்னைக்கு பார்த்துக்கலாம். நல்ல பையன்தான் சார் கமருதீன். ஆமாம் ஆமாம், நானாக தானே சொல்கிறேன், நல்ல பையன்தான். அதான் அது. அதாவது கர்ணன் எப்படி துரியோதனோட சேர்ந்து கெட்டு போனாரோ, கெட்டு போனார்ல அவர், அவர் லைஃப் நல்லா தான் இருந்தது. பட் தன்னுடைய நண்பனுக்காக உயிரையும் திறந்துட்டார் அவர். அது வேற விஷயம். பட் அதை தாண்டி கர்ணன் நல்லவனான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லவன் தான் இல்லையா? அதே மாதிரி தான் இவரும் கமருதீனும் கர்ணனையும் க கம்பேர் பண்ணுறேங்கிறீங்களா? ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி நல்ல பையன் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் என்ன பண்ணுறது, சில நேரங்களில் நமக்கு அப்படிதான் அமையுது. என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
Yes sir, Siva, Anbu ma'am, Karthik, கோபிலாம் பேசுவாங்க சிவா லைவ்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் நான் சொல்லிட்டு போகிறேன் சொல்லிட்டு போகிறேன் எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிடுறேன். ஃப்ரீயாக நாளைக்கு பண்ணுவாங்க, நோ ப்ராப்ளம். டெஃபினட்டாக டெஃபினட்டாக பண்ண சொல்கிறேன். ஓகே அவ்வளோதான். மீண்டும் மீண்டும் சண்டே அன்னைக்கு பார்க்கலாம். ஸோ நான் ரெண்டு நாள் லீவை விட்டுட்டு சண்டே பார்ப்போம். சண்டே சீக்கிரம் வந்துட்டேன்னா ஓகே. ஓகே கைஸ், அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.